பேர் அலெக்ஸ்.
பேர் அலேஷ். அவன் குடும்பம் நல்லா இருக்குமா? குலதெய்வம் என்ன ஐயா?
ஏழுமலை.
ஏழுமலையான்.
ஏழுமலையான். அவனுக்கு நல்லது நடக்கணும்னா இந்த ஏழுமலையான் கரெக்டாக வரணும். கோவிந்தா. வப்பு சூனியம் எதுவுமே கிடையாது, வச்சாலும் பலிக்காது. சரியா?
ஓகே. அவர் எப்படி இருப்பார்?
அதுக்கு எப்போ கல்யாணம் ஆகும்?
ஆ
அவருக்கு எப்போ கல்யாணம் ஆகும் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள்.
மாதிரி தெரியல. ஆ
கேட்குறத மட்டும்தான் சொல்லணும்.
அதான் கல்யாணம்.
ஆ ஆமாங்க ஆமாங்க ஐயா.
கேட்குறியாப்பா?
ஏய், நீ தானே வரும்போது கேட்டேன் என்கிட்ட.
சரி, அவர் லைஃப் எப்படி இருக்கும் அது சொல்லுங்கள்.
லைஃப் எப்படி இருக்காது?
சரி போ, ஏழுமலையான் போ. எப்பா அவர் லைஃப்பில் நல்லா இருக்கணும், சந்தோஷங்கள் வரணும் அப்படின்னா அவருக்கு உனக்கு என்ன கட்டளை வைக்கிற அது கரெக்டாக செய்ய சொல்லு. வணங்கியாலே போதும். காலமுறை மூணு தரமோ அஞ்சு தரமோ கோவிந்தான்னு கூட்டா போதும். சூரியன் உதயுது இல்லையா? அப்போ சூரியன் நமஸ்காரம் பண்ணால் கரெக்டாக இருக்கும் வாழ்க்கையில். எதிரிங்க தொல்லை ஒழியும், மன கஷ்டங்கள் போகும், குடும்பத்தில் நல்லது வரும். கோவிந்தான்னு சொன்னால் கோடி பிழை போகுமா. எவ்வளோ தவறு செஞ்சாலும் அது போயிடும். அவனை சொல்லும் போது, அந்த ஏழுமலையான சொல்லும் போது பண்ணுறான். என்ன கரெக்டாக கூப்பிடணும்? அந்தி சந்தி சாயங்கால டைமு காலை டைமு கோவிந்தான்னு சொன்னால் அந்த இது வரும், நன்மைகள் கிடைக்கும், தீமைகள் வராது அப்படின்னு சொல்கிறாரு ஏழுமலையான். போப்பா ஏழுமலையான் போ, பட்டுன்னு போ, உன் எல்லைக்கு வா, அப்புறம் வா. அதேமாரி அவனுக்குன்னு ஒரு தொழில் செஞ்சால் நல்லா இருக்குன்னா பட்டுன்னு எழுந்துரு. எந்த தொழிலாக இருந்தாலும் சரி கரெக்டாக ஏழுமலையான் வா. எந்த தொழில் செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும், எதிரிங்க இல்லை, பொறாமை போட்டி கிடையாது அலேஷ் பாண்டியனுக்கு.
இங்கே இருக்கிறார்.
ஏய் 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 தந்தாங்க
அம்மா
கேட்டால் தரமாட்டேன்.
கிறிஸ்டினா எப்படி
நீங்கள் முந்தா நாள் தேருக்கு சிதம்பரம் வரலையா?
வந்தோமே. நீங்கள் வந்தீங்களா?
வந்தோமே.
நாங்கள் வந்து என்ன ஆட்டம் ஆடணும்.
என்னடி ஆத்தா அது?
ம்
நாங்கள் அங்கே தானே சுற்றி இருந்தோம்.
நாங்கள் அங்கே தான் இருந்தோம்.
உங்களை தேடினோமே, கிடைக்கல.
நாங்கள் தான் போ பாறை வரல.
ஆ.
ஆ.
ம்.